யார் இந்த அகில உலக பேமஸ் கொடுத்து கூப்பிட்டவன் ஆறு பானம் சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமரை குடிச்சு உலக சாதனை புரிஞ்சவன்ட்டானா எவனா இருந்தாலும் எட்டு அடி தள்ளி பேசு நான் இல்லாத நேரம் பார்த்து என் சின்ன வயசு போன்ற அடி தனியா வீட்டுல இருக்கும்போது போது எப்படி என் வீட்டுக்கெல்லாம் தட்டலாம் இப்படி தாய் தட்டினேன்

பொண்டாட்டி மேல சந்தேகப்படுற புருஷன் வரும்போது கடிச்சிட்டு வந்து போகும்போது போகுது பத்தியா நல்ல மனைவி நல்ல கணவன் நல்ல குடும்பம் பிள்ளைகள் இல்லை முயற்சிகள் செய்வோம் முத்தாயமே தெரியல அப்படியே திருப்பி அறுபது என்ன மாமா வளர்ந்துட்டா மாமா எப்படி இருக்கீங்க மாமா இப்ப எல்லாம் குடிக்கிறது இல்லையா இப்ப குடிக்கிறது இல்ல

என்னடா போக மத்த கொரிச்சிட்டு 190 க்கு எடுத்துக்கறியா இந்த எடுத்துக்கோ ஆனா எல்லารக்கு சாராய் குடிக்கணும் இவனுக்கு இவனுக்கு தான் மொதல்ல ஊத்தி விடுறணும் இல்லேன்னா எழுந்திருச்சு அடி பண்ணுவான் டேய் ஆண்டியா பண்ண ஆகிரோட ஃபேமஸ்ரா கேள்விப்பட்டிருக்கீங்க ஆனா சாராய் தான கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த ஆகிரோட ஃபேமஸ் ஆண்டியாப்பும் பண்றான்டா மாமா மா மாச்சமா என்ன

அவல உயிரோடு தான் இருக்கா என் பக்கத்துல இருக்க என்ன மொத்தமா நான் உள்ள போய் உலக பாக்கிறேன் ஆறு பான சாதாயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு சாதனை புரிஞ்ச வேண்டி என் வீட்டுல சோதனையா இவங்க உனக்கு போதனையாய் சொல்லிட்டாடு இல்ல அழுது சொல்லு ரெண்டையும் சேர்த்து செஞ்ச

நீ தூங்கும் போது குழவை போட்டு கொண்டு இருக்கணும் குழவை கல்லு வலிக்கிற அம்பிக்கல்லாம் எடுத்து போடு உன்ன கட்டிக்கிட்டு இருக்கா என் மாமனை கட்டி இருந்தா இப்படி நடந்திருக்கவா இதை விட அசிங்கமா நடந்திருக்கும் அவனை பத்தி பேசாத என் போதைய குப்புன்னு தெரிஞ்சு போச்சு அவன் பெரிய மன்மத நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மாம மோமதான் அறிவஞ்சி கூடி இனி நெஞ்ச பூடி என்னமா முத்தாயே காத்து வாங்குறியா வாங்க வாங்க பாத்து வாங்க பக்கத்துல அனல் காத்து அடிச்சு கறிய்るவே யோ இத எங்க இருந்து புடிச்சான்தா புடிச்சிட்டு வரதுக்கு இது என்ன குட்டியா அதனால கேக்குதே இது கேட்க மாட்டீங்களே நல்ல பணமரத்துக்கு சட போட்ட மாதிரி பிட்டை ஏறி நொங்குவெட்டிட்டு போறுகே பொட்ட புள்ள பாத்து பாத்தேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது அது இங்க படுக்க கூடாது இது நியாயம் இங்க பார்மா நீ இங்க படுக்காத அந்த கட்டில போய் படுத்து இதே நீங்க ரொம்ப பேசுறீங்க இப்ப உள்ள அனுபபறன இல்லையா இந்த பாரதங்க முத்து மனசு சுத்தமா இருந்தா ஒரே கட்டில கூட ரெண்டு பேரும் படுக்கலாம் நம்பி வந்துருச்சு அடைக்கலம் கொடுக்கிறது மனித இயல்பு நான் மனிதன் இப்ப முடிவு என்னதான் சொல்றீங்க முடியாதுன்னு சொல்றேன் அடி பஞ்சி கோடி என் நெஞ்ச கஞ்சி கூடி இல்ல காப்பி கூடி அடி பஞ்சி கோடி மாமா என் கையால சாப்பிடாம விரல் தண்டிய இழைச்சு போயிருங்க வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாம சாப்பிடுங்க அதுக்கு என்ன வல்லி சாப்பிட்டா போச்சு மாமா நல்ல நோத்துவா நீ ஊத்துவா நல்லெண்ணெய் விக்கிற விலை என்ன கட்டுவிடாமா நெய்ய ஊத்து போதும் நெய்யா மண்ணெண்ணெய் விலை கம்மியா இருக்கு அத வாங்கி ஊத்தி தின்னா ஏண்டி நெய்யா அத கல்யாணம் ஆறு எனக்கு காட்டுனதே இல்லையே ஐயோ இதல்ல இது மீனா இதுல ஆத்திர பார்த்ததோட சரி ஆக்கி தின்னதே இல்லையே உங்க கையால சாப்பிடாம இவர் விரல் தண்டி ஆகிட்டாரா எங்க அந்த விரல காட்டு வேக வச்சு தின்னு விடுற ஏண்டி காய் குடுத்துட்டு கண்ட பயனுக்கு நீ கரையின் ஜோராக்கி போடுற அவரை கண்ட பயன் திட்டாதீங்க அவர் என்ன கட்டிக்க வேண்டி முறமாம முறமாம நான் முறத்தல் அடிக்க போறேன் டேய் நீ மான மரியாதை உள்ளவனா இருந்தா அந்த முட்டை எடுத்து கீழ வை கொப்ப நல்ல மானஸ்தா இருந்தா சோத்து கை வைக்க என்னடா என்னடா மேல போற வேண்டிய ஆண்டியப்பா அகில உலக பேமஸ் ஆண்டியப்பனு சொல்றா உனக்கு ஒரு சேவல் விடுறேன் எனக்கு எதுக்கு சேவல் விடுறேன் சேவல் விடுறேன் இந்த கையால நீ முட்டைய பறிச்சியோ அதே கையா உன்னை கோழியை பரமாற வைக்கல என் பேர் கோடீஸ்வரன் இல்லையா கோடீஸ்வரனா ஒப்ப ஒரு ஐம்பது பைசா நீ ஒரு இருபத்தஞ்சு பைசா

அந்த சின்ன பெரிய பாகிஸ்தான் என்னை காட்சி ஒரு நாளைக்கு அர்ஜி என்ன

அப்படி வா அணைச்சு வாழிட்டு வாஞ்சோலி வெப்பந்தோ தானோ எவனா வந்துருக்கோம் அடிச்சுன்னா அந்த பக்கம் போய் விழுந்துடுறேன் கூடையோளை

ஆ, நீ எப்படிங்க அவன் கலருக்கே முக்கியமான என்ன? கோவம் சொன்னது? இது சந்தோஷம். நீ என்னடா பண்ண போற? பண்ண போறேன். பின்ன உன் மூஞ்சிக்கு கப்பல் பண்ணுவேன். ஏங்க? அது உங்க பொண்ணுகளா? இல்ல, அவங்க பையன் நானே. என் இவரை இப்படி போய் சொல்றீங்க?

ீங்களா